யார் வந்திருக்கிறா? ஹாய்.
யாரும் வரல ஹாய்னு, நானே வந்து ஹாய்ன்னு சொல்றேன்.
இந்த பக்கம் ஓரமா போ.
அதுக்கு ரீகனெக்டிங்.
ஏய், இது முள்ளு இல்லம்மா. இத பத்தி இத பத்தி இத படிச்சிருக்கோமா.
கை வச்சிரு.
பிரிச்சா பூ வருதா?
ஆமா.
மலைக்காடுகள்ல இருக்கும். திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும் சண்முகா, வேலாடணும் சண்முகா. யாரோ இருக்காங்க லைன்ல.
வந்துட்டு லைக்லாம் பண்ணிட்டாங்க. டவர் இல்ல.
முருகரை பார்த்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம். போகையில பஸ்ல போயிட்டோம்.
சண்முகம் துர்கா ஹாய் ஹாய் வாங்க சிஸ்டர்.
புவிமணி ஹாய் ஹாய்.
பூவிமணி வாங்க வாங்க.
மெதுவாக பேசி கேட்கும். பேர்லாம் கண்ணுக்கு தெரியல, ஹாய்ங்கிறது மட்டும் தெரியுது. அதை மட்டும் சொல்லிக்கிற, பேர் சொல்லின்னு சொல்லாதீங்க.
ஆமா. கொஞ்சம் வெயில் அடிக்க கிளார் இருக்கு, அதனால தெரியல.
பஸ் வேற வருது, இருங்க பஸ் ஏறி வரும். இந்த இடத்துல நின்னுக்கலாம். ஆ
அங்கதான் வந்து வருவா.
மாமா, இந்த இடத்துல பயமா இருக்கும் மாமா.
இதான் வந்து கரெக்டா யூட்டனு பாரு.
ஆ
கொண்டை ஊசி வளைவு இதான்.
ஆ
கொண்டை ஊசி வளைவு பாத்தீங்களா? பஸ்.
வந்து ஒரு ஒரு நிறைய பஸ் விட்டுருக்காங்க. பஸ்ஸுக்கு வந்து டிக்கெட் போடுறாங்க. ஏன்னா நிறைய பஸ் விட்டுருக்காங்க. ஸோ வந்து ஒரு டிக்கெட் வந்து பத்து ரூபா ஒரு ஆளுக்கு.
ஆமா. கோகுல் கண்ணன் ஹாய் அக்கா, நான் வாங்க வாங்க. என்ன பண்றீங்க? கவிஸ்ரீ அனுசெல்வி ஹாய் அண்ணா, என் ஃபர்ஸ்ட் லைக். இந்த கோவில் சிவன்மலை,
காங்கயம்
புவி சிவன்மலை கோவில். ஆமா.
பாட்டியாச்சு, காரு வண்டி எல்லாமே.
எதுவுமே அலௌட் இல்லை. ஒன்று நடக்கணும் நடராஜா, இல்லைன்னா வந்து அவங்க விட்டுருக்கிற பஸ்ஸில் போகணும், அவ்வளோதான். ரெண்டே சாய்ஸ்.
ஃபர்ஸ்ட் டைம் தைப்பூசத்துக்கு நான் வந்து இந்த மாதிரி வந்திருக்கோம்.
ஆமாம்.
ம்
மேலே வரப்போ பஸ்ஸில் வந்துட்டோம் டிக்கெட் எடுத்துகிட்டு. கீழே வர்றப்போ மேலே வந்து என்ஜாய் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ணா அக்கா. என்ஜாய் சாமி கும்பிட வந்திருக்கோம் பக்தியோட.
என்ஜாய் பண்ண வரல, சாமி கும்பிட வந்தோம்.
நீங்க வேற ஏன்? சரி ஓகே, பக்தியோட என்ஜாய் தான்.
இங்க பாருங்க, இதுதான் புளிச்ச.
நீங்க சொல்ற மாதிரி அப்படியே வச்சுக்கலாம்.
இது புளிச்ச புளிச்ச
ஏதோ புளிச்ச செடியாமா, எனக்கு தெரியல.
புளிச்ச ஏ அது புளிப்பா இருக்கும், வேலிக்கல் எல்லாம் இருக்கும்.
இவளுக்கு இவளுக்கு தெரியும் அந்த செடி பேரு, கோழி பேரு, மரத்து பேர்ல.
அது என்ன அப்படின்னா, நம்ம காலையில வந்து மாடு இதெல்லாம் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதில் வந்து பொரிச்சு சாப்பிட்டோம்னா புளிப்பா இருக்கும். அது வந்து தண்ணி காட்டினதுக்கு அப்புறம் வந்து சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கசப்பா இருக்கும். புளிச்சேன்னு சொல்லி சொல்லுவாங்க அதை.
கோமதி ஹாய் அண்ணா. ஹாய் கோமதி சிஸ்டர். வாங்க வாங்க வாங்க. தம்பிகள்லாம் வந்திருக்காங்களா? தம்பி சின்னவன் அம்மாவோட கோயிலுக்கு போயிட்டான்,
எல்லப்பாளையம்
எல்லப்பாளையம் போயிட்டான். நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் வந்திருக்கோம். பெரியவனுக்கு ஸ்கூல் இருக்கு, ஸ்கூல் போயிட்டான்.
தைப்பூசம். திருச்செந்தூர் கோயிலிலே வேளாளனும் சண்முகா, வேளாளனும் சண்முகா. இப்போ எனக்கு மெயின் சிவன்மலை.
எந்த கோயிலுக்கு போயிருக்கோம்? நாங்கள் சிவன்மலை, காங்கேயம் சிவன்மலை வந்திருக்கோம்.
கொஞ்சம் கொஞ்சம் டவர் இருக்காது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சாரி.
ஆமாம் ஜானகி சிஸ்டர்.
இன்னைக்கு என்னோட அவுட்ஃபிட்.
ஆக்சுவலாக பேர் நீ சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இப்போ சொல்லிடுறேன். பேர் கரெக்டாக படிக்க முடியல. பட் என்ன அனுப்பியிருக்கீங்க வேணால் படிச்சிடுறேன். ஏன்னா பேர் படிக்கிறதுக்குள்ளே வந்து எல்லாமே கிளார் ஆகி மறைஞ்சிருது. டவர் வேறு கட்டாய கட்டாய வரனால. ஓகே அண்ணா, ஓகே ஓகே ஓகே. போய் போயிருக்காங்க. ஓகே ஓகே. என்ன கோயிலுக்கு போயிருக்கீங்க? நாங்கள் சிவன்மலை, காங்கேயம் சிவன்மலை வந்திருக்கோம். ஒயிட் ஷீட் நல்லா இருக்கண்ணா.
சிவன்மலையில முருகர் இருக்கார்.
தோ thank you thank you.
எனக்கு எனக்கு எனக்கு
அக்கா அட்ரஸ் சொல்லிடுங்க எப்படி இருக்குன்னு. Super couple, thank you Steven.
அரோகரம்.
அரோகரா.
இங்க ஃபோன் மட்டும் அலௌடே கிடையாது உள்ள. வெளியே வாசப்படியோட சரி, அதுக்கப்புறம் ஃபோன் எல்லாம் உள்ள போய் அலௌடே கிடையாது. ரொம்ப ஸ்ட்ரிக்ட் இங்க.
அலௌடு இல்லை.
உங்களுக்கு தெரியும், சிவன்மலை பத்தி தெரிஞ்சவங்க இருப்பீங்க. அந்த உத்தரவை பெட்டி பத்தி நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. அங்க பாருங்க, அந்த கனகாமரப்பூ எப்படி இருக்கு பாருங்க.
பார்த்தீங்களா ஆரம்பிச்சிட்டா டிசம்பர் பூ, கனகாமரம் பூ.
டிசம்பர்
இன்னைக்கு ஆக்சுவலாக பிப்ரவரி இந்த பக்கம் வா. பிப்ர பிப்ரவரியில் டிசம்பர் பூ பூக்குமா?
ஆஹா பூக்கு மாட்டுக்கு நிறைய பேர் வச்சிருக்காங்க, பாத்திருக்கேன்.
Hi please hi say
phone இப்படி கீழே வச்சு பாத்தீங்கனாலே தெரியும் மாமா.
Karija Rajesh. Okay okay. நல்லா இருக்கு அக்கா.
Hi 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 hi,
நீங்க எப்பவும் கியூட் அக்கா. நல்லா இருக்கியா?
thank you thank you தங்கம். உங்க பேர்லாம் படிக்க முடியாது, மெசேஜ் மட்டும் இங்கே படிச்சுக்கிறோம்.
மெசேஜ் மட்டும் படிச்சுக்கோ. இது ஏன் வேலிக்கால் ஓரத்தில் வந்து இலந்தக்காய் செடி இருக்கும். ஸோ அதை நாங்கள் தொலாவலாண்டு அங்கேயும் போய் பார்ப்போம். பார்த்தா எங்களுக்கு எங்கேயுமே கண்ணுக்கே தட்டுப்படாது. சீசனே முடிஞ்சிடும். இலந்தக்காய் சீசன் முடிஞ்சோடனே என்ன ஆகும்? அப்போதான் வந்து கண்ணுக்கு வந்து ஃபுல்லாக தெரியும். காய் பிடிச்சிருக்கிறப்ப கண்ணுக்கே தெரியாது.
இல்லை எங்க ஊர்ல இலந்தக்காய் இருக்குதுங்கிறாங்க. பட் வந்து இலந்தக்காய் எங்க இருக்கு நாங்களும் தேடிக்கிட்டு இருக்கோம், எங்கன்னு தெரியல. காங்கே ஆ
சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் கண்ணுக்கு தெரியும் பாரு. அப்படியே ஃபுல்லாக ரோட்டோரத்தில் எங்கே பார்த்தாலும் இருக்கும். நல்லா யார் யார் லைவ்ல இருக்கீங்க ஹாய் சொல்லுங்க.
யாராவது live இருக்கீங்க ஹாய் சொல்லிட்டு அப்படியே லைக் பண்ணிருங்க.
நல்லா ஹாய் சொல்லிடுங்க. ஆமாம், லைக் பண்ணிடுங்க. மூணு லைக் தான் விழுந்திருக்குது, லைக் போட்டு விடுங்க.
மருதாணி மருதாணி இருக்கு, மலைக்காட்டு
மலை மருதாணியா?
மலை மருதாணியா? மலைக்காடுகள்ல எது இருந்தாலும் அதுக்கு மலைன்ற ஒரு அடைமொழி வச்சிருவீங்களா? ஆ
மலையில இருந்தா மலை பிரதேசம் இருந்தா மலை பேர் தான்.
ஆ
ம மலையில ஒரு ஆடு போனா கூட மலை ஆடும்பாங்க. எரும மாடு போனா கூட மலையே பத்தியா காட்டு எருமை, மலை மேல இருக்கிற எருமைம்பாங்க. ஆனா இங்க இருக்கிறது அது ஒன்னாத்தே இருக்கும். அப்படி பார்த்தா நம்ம மனுஷன் கீழ இருந்தா அது மனுஷன், மேல மலை மேல வந்துட்டா மலை மனுஷன்.
மலை மனுஷன் இல்லை, நம்ம வந்து மலைவாசிகள்.
<laughs> ஆமா, மலைவாசிகள் ஆயிரும்.
மலைவாசிகள் மலைவாசிகளா இருந்தா நம்மளுக்கு தெரியாத மூலிகை இல்லை தெரியுமா? எல்லாமே தெரியும்.
சரி, அப்ப நீ இந்த பக்கம் கொஞ்சம் வா. எனக்கு இந்த கொஞ்சம். எல்லாரும் என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாம் கோயிலுக்கு போனீங்களா? லைவ்ல இருக்கீங்க. அப்போ ஆக்சுவலா போயிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் லைவ்ல இருக்கவங்களா. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
சவுண்டு கேக்குதுங்களா? மோளம் டன் டனக்கா டன் டனக்கா டன் டனக்கா டன் டனக்கா டன் டன்.
வந்து இருந்து ட்ரம் செட் சவுண்ட் அப்படியே காதுக்கு இதமா.
மெய் சிலிர்க்குது எனக்கு.
கோயிலுக்கு வந்து ட்ரம் செட் கேட்டாலே இதமா தாங்க இருக்குது.
அரோகரா சொன்னாலே மெய் சிலிர்க்குது எனக்கு.
ஹாய்க்கா, ஹாய் ஹாய் மணி வாங்க.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க.
ரெண்டு பேரும் எங்க போறீங்க? போகல, கீழே இறங்கிட்டு இருக்கோம், வந்துட்டோம்.
சிவன்மலை வந்தோம், காங்கேயம் சிவன்மலை. மேல முருகனை தரிசித்துட்டு கீழே இறங்கிட்டு இருக்கோம்.
கீழே இறங்கிட்டு இருக்கோம். காலை வணக்கம் தம்பி தங்கை.
காலை வணக்கம்.
காலை வணக்கம் ஜவஹர் லட்சுமின்னு போட்டிருக்கீங்க. சிஸ்டரா பிரதரான்னு தெரியல. ரொம்ப நன்றி நன்றி நன்றி. காலை வணக்கம் உங்களுக்கும். பத்து போடுங்க யாராவது. பத்து போடுங்கன்னா பத் பத்து லைக் போடுறதா இல்லை வந்து அடிபட்டா பத்து போடுவாங்களே அதை போடுறதா இல்லை எதை போட, எனக்கு ஒன்றும் புரியல.
பத்து லைக் போடுங்களா? உட்காரலாமா? வேணாமா?
வேணாம் போல அப்படின்னு நடந்தே இல்லை. பழனி போனோம்னா okay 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 super super super.
நாங்க பழனி பழனி நாங்க வரலாம்னு தான் நினைச்சோம்.
Palani பயங்கர கூட்டமாக இருக்கு.
நாங்க பிளானிங் அஞ்சு மணிக்கு போட்டோம்.
ஆமா
பட் அஞ்சு மணிங்கிறப்போ எங்களுக்கு அங்கேயே லேட் ஆயிடுச்சு. கரெக்டாக எட்டு மணி ஆயிடுச்சு வீட்டுல இருந்து கிளம்புறக்கே. அஞ்சு மணிக்கு இருந்தா கரெக்டாக சாமி கும்பிட்டு வெளியே வரல, எப்படி இருந்தாலும் பத்து மணி ஆயிரும்னா.
பழனி.
சரி ஓகே, நமக்கு சிவன் மலை வந்தாலும்
ஆனா எங்களுக்கும் ஆசை தான் தைப்பூசத்தன்னைக்கு பழனி போகணும்னு. இத்தனை வருஷ காலத்துல ஒரு தடவை கூட பழனி போகல. தைப்பூசத்தன்னைக்கு முருகன் மலை மேல இருக்க கோயிலுக்கே இன்னைக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த வருஷம் தான் வந்திருக்கிறோம்.
இங்கே முருகர் தான் இருக்கார்.
முருகதாக எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க பாரு.
மலை பேர் வேணா Sivanmalai. Bus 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 bus.
அங்க போகுது. பத்து லைக் போடுங்க, லைக்காக விட்டேன். Okay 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 super. Thank you thank you thank you. Hi அக்கா, என்ன சாப்பிட்டாச்சா?
சாப்பிட்டோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். Geetha Rajesh, Karthi Saro,
Hi
Sai Appu, Poornikumar, hi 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 வாங்க.
ஹாய் ஹாய், வணக்கம், வாங்க. live கிளியரா இருக்கா? இதுவே கீழே இறங்குறோம்ல, இறங்கிட்டு நின்னோம்னா கால் கிடு கிடு கிடுன்னு நடுங்கும்.
அடுங்கும்.
படி அதுக்கு மேல நடுங்கும். தேரோட்டம் நாளைக்கு.
இவங்களாம் இப்ப போறாங்க.
போட்டு ஒரு குண்டு பாய் நல்லா போட்டு மதக்கிட்டே போகிறான். ட்ராவல் பண்ணிட்டு அப்புறம் டயர்டாயிரும்.
அமுல் பேபி, அமுல் பேபி போறான்.
அமுல்
அக்கா எந்த கோவிலுக்கு போறீங்க? சிவன்மலை காங்கேயம் வந்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருக்கோம். கீழே இறங்கிட்டு இருக்கோம். ஹாய் அக்கா. நான் ஹாய் ஹாய். சோமியா ஹாய் அக்கா வாங்க.
கீழே பிடிச்சிருந்தா கை வலிக்கிறதுல.
கீழே இப்படி பிடிச்சா நான் மூஞ்சி தெரியும். வேணாம் மாமா, நடந்துருவேன். நல்ல ரெண்டு நட போயிட்டாரு.
பஸ்ஸு நின்றுச்சு அங்கே.
கர்ச்சிப் கொடுங்க.
வாவ் சூப்பர் ஜோடி அண்ணா. Thank you thank you Vicky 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 அழகா இருக்கீங்கப்பா. Thank you so much. Somesh வாங்க வாங்க. ஹாய் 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 வாங்க வாங்க வாங்க.
திருச்செந்தூர் கோயிலிலே வேலாடணும்.
லைக் லைக்கே விழுக மாட்டேங்குது. என்னங்க எங்களை எல்லாம் யாருக்கும் வர வர பிடிக்கவே மாட்டேங்குது. என்ன சூப்பர் ஜோடின்னு மட்டும் சொல்றீங்க, ஒரு லைக் கூட பண்ண மாட்டேங்கிறீங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.
நாங்களும் இது மனப்பாடமாக சொல்லி சொல்லி எங்களுக்கு அது ஒரு மூச்சுக்கு முந்நூறு.
ஆரம்பத்துல தான் சொல்றதுக்கு கூச்சமா இருந்துச்சு.
ஆமாம்,
அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஈஸியா போச்சு.
மூச்சுக்கு முந்நூறு தடவை சொல்கிறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கன்னு. மதுரைக்கு வாங்க சந்தியா சிஸ்டர். வர்றோம், நான் மதுரைக்கு நாளைக்கு வர்றோம்.
நாளை நாளைக்கு நேரம் மதுரையில தான் இருப்போம் நினைக்கிறேன்.
ஆமாம். அஜித் பாஸ்கர் ஹாய் அண்ணா. எம் அபிநயா அபி அபிநயா வாங்க வாங்க சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தம்பி என்ன அண்ணா? தம்பி என்ன அண்ணாவா?
தம்பி எங்கன்னு கேக்குறாங்க.
தம்பி ஒன்று சின்னவன் கோ கோயிலுக்கு போயிட்டான். பெரியவன் ஸ்கூல் இருக்கு, பெரியவன் போயிட்டாங்க. அவ்வளோதான் வந்துச்சு,
வந்துட்டோம். முருகா
வந்துட்டோம். அவ்வளோதான், கொஞ்சம் தான்.
என் புருஷன் இந்த காலு சைடு மெட்டி மெட்டி போர் புண்ணாயிடுச்சு தெரியுதா? சுண்டு வரல
ஹில்ஸில் இறங்குறப்போ ஏறுறப்பெல்லாம் வந்து நல்லா ஒரு ஷூ போட்டுருந்தா நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கோயிலுங்கனால வந்து நம்ம ஷூ போட முடியாது.
வா போர்மா தோல் சீவிருச்சு.
தோல் சீவிட்டு அதனால் செப்பலை தயவு செய்து எடுத்துகிட்டு வர வேண்டிய.
நான் எடுத்துக்கிறேன், நான் போட்டுக்கிற கையில எடுக்காது. அவ்வளவுதான் வந்துட்டோம்ல.
ஹாய் அக்கா. அக்கா பேஸ் காமிங்க அண்ணா. தான் அக்கா பக்கத்தில் வந்துட்டு இருக்காங்க, நடந்து வந்துட்டு இருக்கோமா, அதனால வந்து காமிக்கிறோம் காமிக்கிறோம்.
காமி
ஹாய் அண்ணா. பிரியாமு வாங்க வாங்க. ஹாய் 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 அண்ணா. எங்கே அண்ணா இருக்கீங்க? சிவன்மலை சிவன்மலை அவ்வளோதான் வந்தாச்சு. கீழே அடிவாரம் வந்தாச்சு. சாமி கும்பிட்டு கீழே வந்துட்டோம்.
போன கீழே பிடிக்கும்.
ஹாய் அக்கா அண்ணா. Hi hi hi. Network tower விட்டு விட்டு கிடைக்கணும். கார் வச்சிருக்கீங்களா? இருக்கு, கார் இருக்கு. கார் கீழே பார்க் பண்ணிட்டு வந்துட்டோம். மேலே தான் அலோடு இல்லையே, சுத்தமாக அலோட் கிடையாது.
மேலெல்லாம் அடோ அலௌடு இல்லை.
ஹாப்பி தைப்பூசம் கவிஸ்டர் வாங்க. ஹாப்பி தைப்பூசம் உங்களுக்கும்.
ஹாப்பி தைப்பூசம்.
இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இனிய தைப்பூசம் நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பா எல்லாரும் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. கண்டிப்பா
கண்டிப்பாலாம் இல்ல, போற விருப்பம் இருக்கிறவங்க போயிட்டு வாங்க. எங்க வீட்டுக்காரர் இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, கண்டிப்பா போயிட்டு வாங்க, கண்டிப்பா போயிட்டு வாங்க.
கண்டிப்பா போயிட்டு வாங்க. நான் ஒரு அன்பா ஒரு அட்வைஸ் உங்களுக்கு சொல்றேன். யாரும் வந்து அதை தப்பா நினைச்சுக்க மாட்டாங்க. karthi என்ன சொல்றாருப்பா, சரி போய் கோயிலுக்காச்சும் போயிட்டு வருவோமே அப்படி கூட சில பேருக்கு அதுக்காகவாச்சும் போவீங்களே. நான் சொல்றேன், நான் தப்பா இருக்கேன் சொல்லுங்க. பசங்க எங்கேங்க? பசங்க ஸ்கூல் போயிட்டாங்க. பெரியவனுக்கு ஸ்கூல் இருக்கு இன்னைக்கு. பெரியவன் வந்து டுவெல்த்துங்க. எப்பவுமே பெரியவனுக்கு வந்து எக்ஸாம் முடிய வரைக்கும் ஸ்கூல்னு சொல்லிட்டாங்க. அவனுக்கு வந்து கிளாஸ் இருக்கு போயிட்டான். சின்ன வந்து அம்மாவோட வந்து எல்லப்பாளையம் கோயிலுக்கு போயிட்டான்.
எல்லப்பாளையம்,
அந்த எல்லப்பாளையம் ஒரு சில பேருக்கு தெரியும், நம்ம ஊர் பக்கத்துலேயே தான் இருக்கு.
எல்லப்பாளையம் காவடி, சிவன்மலை காவடி, சென்னிமலை காவடி.
காவடி எல்லாம் சூப்பரா இருக்கு அந்த பூ.
இது செம்ம அழகா இருக்கு. இது என்ன பூன்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க, லைட் எப்படி இருக்கு பாருங்க.
இது என்ன பூ?
என்ன பூ?
செம்ம அழகா இருக்கு இந்த பூ.
நல்லா இருக்கு. என்ன பூ சொல்லுங்க.
அழகா இருக்கு. அந்த மரமே அழகா இருக்குல்ல.
வெயிலுக்கு சூப்பரா இருந்த லைட்டிங் அழகா இருக்கு பூ. Hi hi hi. எங்க அண்ணா தம்பி காணோம். தம்பி ஸ்கூல் போயிட்டான். சின்னவன் அம்மாவோட கோயிலுக்கு போயிட்டான். பெரியவன் ஸ்கூலுக்கு போயிட்டான்.
ஏய், இந்த அண்ணா ரெண்டாவது தடவை ஓட்டிட்டாரு.
நாங்கள் இறங்குறப்ப நின்ன பஸ்ஸு கீழே நாலு மட்டும் போயிட்டு வந்தது.
ஆஹா, மூணு தடவை போயிட்டு வந்துருச்சு. ஆனா கூட்டம் இப்பதான் வந்துட்டே இருக்குது, அதிகமான கூட்டம். ஆ ஏம்மா
ஆமாம், கீழே வந்துட்டோம். அங்கே பாருங்க மேலே இருக்கு, சரிதா? அங்கேருந்து கீழே நடந்து வந்தோம். ஃபர்ஸ்ட் டைம் நடந்து வந்திருக்கோம். நல்லா இருக்கு, ஜாலியாக தான் இருக்கு.
இதே கொஞ்சம் வெடிகாத்தால, அது இல்லாம வந்து சாயங்கால டைம் வந்தோம்னா இன்னமும் நல்லா இருந்திருக்கும்.
ஈவினிங் டைம். ஆமாம்
ட்ரம் சவுண்ட் கேக்குதுங்களா? ட்ரம் சவுண்டு நம்ம கார் போற வரைக்கும் இந்த சவுண்டு கேட்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கிங்க.
ஆமாம்.
District judge.
Car அங்கே நிற்கு, மெயின் ரோட்டில் நிற்குது. திருப்பூர் காங்கேயம் திருப்பூர் மெயின் ரோட்டு கிட்ட அங்கே ஒரு கார் பார்க்கிங் வச்சுருக்காங்க. அங்கே நிப்பாட்டிருக்கோம் கார். அங்கே அதுக்கு மேலே அலோடு இல்லையா, அதனால அங்கேயே நிப்பாட்டிட்டு வந்துட்டோம்.
இருங்க, நம்ம கார் போயிட்டு பேசுறோம், லைன்ல இருங்க.
காருக்கு போயிட்டு பேசுகிறோம். ட்ரம் சவுண்டுலாம் நாங்கள் பேசுறது கேட்காது.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்கண்ணா. பார்த்துங்க, கரெக்டாக வேறு இறங்கி பாப்பு.
போயிட்டு வந்தாச்சா?
ஆ போயிட்டு வந்துட்டேங்க.
ஆ சரி சரி.
பை வாக்கா பஸ்ஸா?
இல்லை அப்போ கார் தான் அங்கே நிற்கிது. அங்கே உள்ள உள்ளீங்களே.
எதுல போனீங்க?
இல்லை நாங்கள் நடந்தே வந்துட்டோம். போகிற பஸ்ஸில் தான் போனால் வரப்ப நடந்தே வந்துட்டோம்.
சரி சரி, பெஸ்ட்டு நடந்து வர்றது.
சரி ஆ ஆ சரி சரி.
சரி, அப்படியே போயிட்டு வரேன்.
போலீஸ் இல்லை, வேலை அலௌடு.
பர்மிஷனோட வந்தால் மேலே அலௌடு. ஆ ஆக்சுவலாக முன்கூட்டியே பர்மிஷன் வாங்கியிருந்தா நம்ம வண்டியில் வெஹிக்கிள்ஸ் போயிடலாம் மேலே. இல்லை அப்படின்னா நம்ம வந்து கீழே நடந்து தான் போகணும், இல்லை பஸ்ஸில் தான் போகணும். இந்த ட்ரம் சவுண்ட் கேட்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஏ அவன் அவன் ஐயம்மா கால் வேற கரெக்டா அந்த சுண்டு விரல கிட்ட மட்டும் வலிக்குது. இந்த இல்ல அது மெட்டி மெட்டி ஆ கிரிப்பா இருக்குது.
அந்த செப்பல் சரியில்லைன்னு நினைக்கிறேன், கிரிப் இல்லை.
மெட்டி மெட்டி நடக்கிறோம்ல, அதனால இந்த தோல் வந்து இதாயிடுச்சு, வலிக்குது. அப்பா முருகா,
இங்கே இருக்கியா? ஐயோ வண்டியும் எடுத்துகிட்டு வர முடியாதா?
வண்டி உள்ள அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க.
ஆமாம், அங்கேயே லாக்கு வேற. லவ் மேரேஜ் என்ன ஸ்வீட் கப்பல்? ஆமாம், லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்கோம். சந்தியா ஹாய் ஹாய், வாங்க வாங்க. சுமதி அக்கா ஃபங்க்ஷனில் இருக்கீங்களா? சுமதி அக்கா ஃபங்க்ஷனில் இருக்கோமே, நாளைக்கு தானே சுமதி அக்கா ஃபங்க்ஷன், நாளைக்கு இருப்போம் பாருங்க. சுமதி அக்கா ஃபங்க்ஷன் மதுரையிலேயே எங்கன்னா?
வைங்க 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 வைங்க
மதுரை மதுரையில் அது எங்கேயும் தெரியல, ஏதோ என்னமோ ஒரு ஆனையூரோ என்னமோ ஒரு ஊர் சொன்னாங்க, அங்கே இருக்கு.
ஈஸ்வரி மண்டபம்.
எப்படி டான்ஸ் பார்த்தீங்களா? வேற லெவலில் பிரிச்சு கொடுக்குறாங்க, செம்மையா இருக்கு டான்ஸ் எல்லாம். டான்ஸ் எல்லாம் பிரிச்சு மேயறாங்க, சூப்பராக இருந்து டான்ஸ் எல்லாம். பார்த்தீங்களா? கேட்குதா நான் பேசுறது?
வாங்க வேணுமாங்க. கீழே வந்து டவர் இல்லையா? live கனெக்டில் தான் இருக்கு. கனெக்டாக மெசேஜ் மட்டும் ஸ்க்ரோல் ஆகலை. மெசேஜ் எதுவுமே ஸ்க்ரோல் ஆகலை. மெசேஜ் எதுவுமே வரலிங்க, அப்படி ஸ்டக் ஆகி நின்றுக்குச்சு. வேணே படிக்கலைன்னு தான் நினச்சிக்காதீங்க, கோச்சிக்காதீங்க. மெசேஜ் எதுவுமே அனுப்பின மெசேஜ், நீங்கள் அனுப்பின மெசேஜ் எதுவுமே வரல, அப்படி ஸ்டக் ஆகி நின்றுக்குச்சு. அடுத்தடுத்த மெசேஜ் தான் படிச்சிருப்போம், அப்படின்னு நின்றுக்குச்சு. அதனால தான் படிக்கல. படிக்காமல் நான் பாட்டுக்கு வந்து வர வேடிக்கை பார்த்து வரேன்னு நினச்சிடாதீங்க, கோச்சிக்காதீங்க. மக்களே, உறவுகளே, நண்பர்களே, சொந்தங்களே. இந்த ரோபோட் ஜோசியம் பார்த்துருக்கீங்களா? அங்கே பாருங்க, ஞாபகம் இருக்கா? Ninety kids, ninety kids robot, robot ஜோசியம்னு சொல்லுவாங்க. சார் ரோபோட் ஜோசியம் பார்த்துருக்கியா? நைன்டி கிட்ஸ்னு இருக்கும். நம்ம சொன்னோம்னா அந்த ஜோசியம் சொல்லுவோம். ரொம்ப அதெல்லாம் பார்த்தேன் நான், ரொம்ப நாள் ஆச்சு, இன்னைக்கு தான் பார்க்குறேன். என்ன அன்னைக்கு உருவத்து ரொம்ப பெருசாக இருக்கு ரோபோட்டு, இன்னைக்கு ரொம்ப சின்னதாயிடுச்சு ரோபோட்டு.
ஏ ஆமாண்டா, அபிராமி அபிராமி கம்ப்யூட்டர் விவேக் காமெடி.
ஆமாம், அதே தான். ஆல் வருஷத்துக்கு இருக்கும் ரோபோட். இது ஜோசியம் சொல்கிற ரோபோட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி பொம்மை மாதிரி ஆயிடுச்சு.
Abirami computer.
Abirami computer, ஜோசியம் கம்ப்யூட்டர் சொல்லுவார் விவேக் சார், அந்த மாதிரி.
இந்த ஓய்வு நிலை பயிற்சி, மூச்சு பயிற்சி எல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க இலவசமா. ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு போங்க.
நாங்கள் இதுல லைவில் இருக்கோம், அது உள்ள போனால் தெரியும். அது எல்லாமே திருப்பூர் அதிவிரைவு படை.
மோர் குடிக்கிறமா குடிக்கலாம். ஆனா சளி பிடிச்சிருக்கா உங்களுக்கு, அதனால தலை குளிக்கல நீ.
வாங்க வேணா சாப்பிடலாம்.
பார்த்தீங்களா?
இந்த
அங்க என்ன வேணுமா?
ஆ மாங்காய் கொடுத்துருங்க.
உப்பு வேணும். பொடி போடலாமா?
ஆ பொடி போடு.
வேறுமா
போதுமா? அண்ணாச்சி பழம் வேணுமா?
போதும். பொடி இன்னும் கொஞ்சம் போட்டுருங்க.
இது பழம் பழுக்கிறதாங்க்கா?
ஆமாங்கக்கா.
விடு விடு விடு, கொடுங்க.
என்கிட்ட இல்லைங்க.
காயின் இருந்தா கொடுங்க.
இல்லைண்ணா, சுத்தமாகவே இல்லைங்க சார்.
எவ்வளோ அது?
என்கிட்டயே வந்தீங்கன்னா கொடுங்க. முப்பது ரூபாண்ணா. இது இருபது ரூபாண்ணா. அது ஐம்பது ரூபா.
பத்து ரூபா இருக்கா இல்லைண்ணா?
எதுவுமே இல்லைங்க, சில்லறையே இல்லை. இன்னொரு மாங்காய் கொடுக்குறீங்களா?
டிங். பாருங்க.
பத்து ரூபா இல்லை, பத்து ரூபாய்க்காக இப்போ பிரச்சனை.
இல்லைங்களா? சரி அண்ணா விடுங்க, பத்து ரூபா பரவாயில்ல விடுங்க.
இருபது ரூபா தாக்கா இருக்கு.
அவருக்கு அவங்களுக்கு நம்ம கொடுக்கணுமா?
அவங்க கொடுக்கணும்.
வந்தால் கொடுங்க, பரவாயில்ல விடுங்க.
நன்றி, thank you.
இல்லப்பா, மொட்டை வெயில்.
மிளகா பொடி அதிகமாக போட்டாங்க மேடம். மிளகா பொடி இந்தா
நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். கண்ணு விழுந்துருப்பு. ம், மாங்காய். இந்த தை மாசம்னாலே தேர் தான், மாசி மாசம்னாலும் தேர் தான். ம்
ஃபுல்லாகவே நோம்பு தான்.
ம் புளிப்பு.
இந்த மாங்காய்
என்ன மாங்காய்?
குண்டு மாங்காய் இருக்கும்ல, அந்த மாங்காவோட சேர்ந்தது
ஆ, புளிப்பா இருக்குது.
மல்கோவான்னு நினைக்கிறேன். சேலத்து மல்கோவா பச்சை மாங்காய் இருந்தால் எப்படி இருக்கு, அது மாதிரி தான். மிளகா பொடி வேறு அதிகமாக போட்டிருக்கு. இந்தா
எதுக்கு அப்படின்னா அந்த புளிப்பு தெரியாம இருக்கும். விடு, நான் சாப்பிட்டுக்கிறேன். மாங்காய் சாப்பிடலாம். யாரோட மெசேஜும் வரல.
ரெண்டு மெசேஜ்.
ம், ஓகே, live நான் கட் பண்ணிக்கிறேன்.